அமெரிக்க ஜனாதிபதிகளாக இருந்த ஆப்ரஹாம் லிங்கனுக்கும் ஜான் எஃப் கென்னடிக்கும் பல நிகழ்வுகளில் ஏகப்பட்ட ஒற்றுமை உண்டு. அவை நம்ப முடியாத வகையில் இருப்பதுதான் ஆச்சரியம். இருவரும் ஜனாதிபதிகள் ஆவதற்கு முன்பு காங்கிரஸ் மகாசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். lincoln துணைத் தலைவருக்கான தேர்தலில் நின்று தோற்றது எயிட்டீன் பிப்டி சிக்ஸ். அவரைப் போலவே கென்னடியும் துணைத் தலைவருக்கான பதவிக்கு போட்டியிட்டு தோற்றது நைன்டீன் பிப்டி சிக்ஸ். லிங்கனை தோற்கடித்த ஸ்டீஃபன் டக்ளஸ் பிறந்தது எயிட்டீன் தேர்ட்டீன். கென்னடியை தோற்கடித்த ரிச்சர்ட் நிக்சன் பிறந்தது நைன்டீன் தேர்ட்டீன். lincoln ஜனாதிபதியானது எயிட்டீன் சிக்ஸ்டி, kennedy ஜனாதிபதியானது நைன்டீன் சிக்ஸ்டி. lincoln kennedy இருவருமே சிவில் விஷயங்களில் தொடர்பு கொண்டவர்கள். இருவரின் மனைவிகளும் வெள்ளை மாளிகையில் வசிக்கும் போது தங்களது குழந்தைகளை தொலைத்தனர். இருவருமே துப்பாக்கியால் தலையில் சுடப்பட்டு இறந்தார்கள். இருவரையும் கொன்றவர்கள் தெற்கு மாகாணத்தை சேர்ந்தவர்கள். இருவரையும் தேர்தலில் தோற்கடித்தவர்களும் தெற்கு மாகாணத்தை சேர்ந்தவர்கள்தான். இருவரின் துணைத் தலைவர்களாக இருந்தவர்கள் பெயர்களும் ஜான்சன் தான். லிங்கனின் துணைத் தலைவரின் பெயர் ஆண்ட்ரூ ஜான்சன். லிங்கனை வெற்றி கொண்ட இவர் பிறந்தது எயிட்டீன் not eight. அதே போல கென்னடியின் துணைத் தலைவராக இருந்தவர் பெயர் லிண்டன் ஜான்சன். கென்னடியை வென்ற இவர் பிறந்தது நைன்டீன் நாட் எயிட். லிங்கனை கொன்ற ஜான் வில்க்ஸ் பூத் மற்றும் கென்னடியை கொன்ற லே ஹார்வி ஒஸ்வால்ட் இருவருமே மூன்று பெயர்களை ஒன்றாக கொண்டவர்கள். இருவருடைய பெயரிலும் மொத்தம் பதினைந்து ஆங்கில எழுத்துக்கள் இருந்தன. lincoln கொல்லப்பட்டது ஃபோர்ட் என்ற பெயர் கொண்ட தியேட்டரில். kennedy கொல்லப்பட்டது ஃபோர்ட் நிறுவனம் தயாரித்த காரில். லிங்கனை கொன்ற ஜான் தியேட்டரில் இருந்து தப்பி ஓடி கிடங்கில் பிடிபட்டான். கென்னடியை கொன்ற ஒஸ்வால்ட் கிடங்கில் இருந்து தப்பி ஓடி தியேட்டரில் பிடிபட்டான். இரண்டு கொலையாளிகளும் தண்டனை அனுபவிக்கும் முன்பே கொல்லப்பட்டனர். இத்தனை சம்பவங்கள் இருவரது வாழ்விலும் நூறாண்டு இடைவெளியில் நடந்திருக்கிறது என்பதுதான் ஆச்சரியமான ஒன்று.